மக்கள் அனைவருக்கும் வணக்கம். DMK vaishnavi அவர்கள் தற்போது வரைக்கும் தளபதி விஜய் அவர்களை தான் வந்து சீடிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக வேற ஒரு கட்சி மேலே பாய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவும் பிஜேபி வந்து கூட்டணி போறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா எடப்பாடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ புகைப்படங்களை எடுத்திருக்காங்க. ஸோ இந்த தகவல் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால பயங்கரமா வைரலாச்சு. ஸோ இதே வந்து நம்ம DMK vaishnavi அவர்களும் கேள்விப்பட்டிருப்பாங்க போல் இருக்கு. ஸோ அந்த ஒரு தகவலை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, டேக் பண்ணி DMK vaishnavi அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏடிஎம்கே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இல்ல அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமா, இனிமேல் ஏடிஎம்கேல அமித்ஷாவுடைய கருத்துக்களை அமித்ஷா சொல்லக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிறத ஒரு பதிவா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாக்கள்ல அதிமுகவினர் எதிரே ஒரு மிகப்பெரிய ஒரு கடும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு, கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி மற்றும் பன்னீர்செல்வம் இவங்க இரண்டு பேத்துக்கு நடுவில் ஏகப்பட்ட பிரச்சனையாகி இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே வந்து ரெண்டா பெரிய நிலைமையில் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு டைம்ல வந்து நம்ம அமித்ஷா அவர்கள் எடப்பாடியை சந்திச்சு கூட்டணி போடலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் கட்சி எப்படியோ மேலே கொண்டு வரணும், அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கஷ்ட ஸோ அவங்க வந்து கட்சிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு டைம்ல வந்து அந்த கட்சியை விமர்சனம் பண்ணங்காட்டி இப்போ அதிமுகவினருக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு வைஷ்ணவி மேல மிகப்பெரிய ஒரு கடுப்பு ஏற்பட்டிருக்குது. இதை வந்து வைஷ்ணவி அவர்கள் வந்து வேணா பண்ணியிருக்காங்களா இல்ல வந்து தன்னோட ப்ரொமோஷன் பண்ணிக்காக பண்ணியிருக்காங்களா? ஆக்சுவலி வைஷ்ணவி அவர்கள் தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான் சீண்டுன்னு சொல்லி DMK கிட்ட இருந்து பணம் வாங்கி அவங்க ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு முதற்கொண்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டி டிவிகே வந்து போட்டு எது பண்ணாலும் டிவிகே வந்து இது பண்ணி டம்ப் பண்ணி பேசிட்டு இருக்காங்க, பதிவு வெளியிட்டு இருக்காங்க, அது சம்பந்தமான வீடியோக்களை போட்டுட்டு இருக்காங்க. பட் இப்ப சம்பந்தமே இல்லாம ஏன் ஏடிஎம்கே மேல இவங்க பாயணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து இப்ப முன்வைக்கப்பட்டிருக்கு. சரி மக்களே, ஏடிஎம்கே மீதான வைஷ்ணவி அவருடைய விமர்சனத்தை பத்தின உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.